Hi friends, welcome to Trending samayal. இப்போது இனிமையான ஒரு மாலை வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இது உங்கள் முன்னாடி வச்சிருக்க பாருங்கள், அருமையான குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அல்வா. அல்வா எதில் செஞ்சேன்னு தெரியுங்களா? நம்ம பழைய சாதம், நம்ம இது மதியானம் சாப்பிட்டு மீந்த சாப்பாடு இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம கீழே போட்டு வேஸ்ட்டு பண்ணாத அதுலேயே அப்படியே நம்ம நாட்டு சர்க்கரை போட்டு குழந்தைங்களுக்கு நம்ம வெளியே வாங்கி கொடுக்காத நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலாம், நம்ம அப்படி எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸ் விளாடுங்க. Hi friends, welcome to Trending samayal. இப்போ நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோங்க. அதாவது நம்ம இது மதியானம் மீந்த சாப்பாடு இருக்கு இல்லைங்களா, பழைய சாதம் இருக்கு இல்லைங்களா, மதியானம் சாப்பிட்டு அப்படியே இருந்த சாதம் இருக்கு இல்லைங்களா, அந்த சாதத்தை வச்சு அது வேஸ்ட் ஆகாதபடிக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யலாங்க. அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தெரியுமா சார் ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா. இது வந்து சாதம், ஒரு கப் சாதம் எடுத்திருக்கேன். அதே ஒரு கப்பு வந்து நாட்டு சர்க்கரை, ஓகேங்களா. நம்ம வெள்ளை சர்க்கரை ஆட் பண்ணக்கூடாது. வெள்ளை சர்க்கரை ஆட் பண்ணுறதா தான் வினிகரு கலர்ஸ் எல்லாம் இது கொடுக்கணும். நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணோன்னா அது கரெக்ட், எதுவுமே தேவையே கிடையாது, ஓகேங்களா. இதில் இது எவ்வளோ போடுறீங்களோ அது அதே ரேஷியோ தான் நீங்கள் நாட்டு சர்க்கரையும் போடணும். இல்லை வேணாம் நாங்கள் கம்மியாக போட்டுக்கலாம்னா அதுக்கு முக்கால் கப்பு கூட போட்டுக்கலாம். அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துங்க நம்ம இந்த இது ரைஸை வந்து நம்ம ஒரு மிக்சி பவுலில் போட்டு அரைச்சிக்கலாம். எந்த கப்பால் நம்ம இப்போ நம்ம போட்டோமோ அதே கப்பால் கால் கப்பாலும் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க நம்ம நல்லா அரைச்சிட்டோம். எந்த கப்பால் நம்ம அளந்தோமோ அதில் கால் கப்பு தண்ணி ஊற்றி இதை பாருங்க இவ்வளோ தூரம் மைய அரைச்சிட்டோம். சோறு கீறு நம்ம ஒன்று கூட எங்கேயுமே தங்காதபடிக்கு நல்லா பேஸ்ட்டாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதை பாருங்க அரைச்சிட்டோம், ஓகேங்களா. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம். முதல்லங்க நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம், ஒரு இது கடாய் வானல் வச்சுக்கலாம். முதல்ல வந்து நம்ம முந்திரி இந்த ரேஷியோ செய்யறதுக்கு முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். அதுக்கு நெய் விட்டுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் சூடாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக பீஸ் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். அதை கட் பண்ணி போட்டு அதை அப்படியே வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா. நம்ம இது ஒரு தட்டில் ரிமூவ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த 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 ஸ்வீட் செய்யறதுக்கு 2 டீஸ்பூன் நெய் தான் ஆகும். இந்த பாருங்க, இப்போ அதே நெய்யில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க ரைஸை நம்ம கொட்டிடலாம். சுத்தமாக வந்து மிக ஜாரில் இருக்கிறத தொடச்சி போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. அது உள்ளே நம்ம வறுத்தோம் இல்லைங்களா, அந்த நெய்லேயே அது வந்து ஸ்ப்ரெட் ஆகட்டும். அப்படியே வந்து இதை பாருங்க, அப்படியே வந்து இதாங்க இப்படி அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் குக் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா. நெய் ஊற்ற வேண்டாம், இந்த நெய்யே இதுக்கு போதுமானது. இதுக்கு நெய்யெல்லாம் அதிகம் தேவைப்படாது. அதே மாதிரி டைமும் அதிகமாகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரைஸ் வந்து நல்லா குக் ஆகிட்டு இதை பாருங்க, இந்த மாதிரி நல்லா குழ குழன்னு இதை பாருங்க, இந்த மாதிரி நம்ம கரண்டியால் போடும்போது அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக வர்ற மாதிரி இருக்கணும். அப்போ இந்த நேரத்தில் வந்து ஒரு நம்ம எந்த இதால் நம்ம ரைஸ் அளந்தோமோ அந்த அளவில் ஒரு கப்பு, நீங்கள் முக்கால் கப்பு கூட இது தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம், ஓகேங்களா. இப்போ நான் வந்து நாட்டு சர்க்கரையை கொட்டுறேன்.
போட்டு இதை கிண்டிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, நல்லா சுழண்டு சுழண்டு இதை பாருங்க, இப்படியெல்லாம் இது பண்ணும்போது நல்லா பபுள்ஸ் வருது இல்லைங்களா? ஒரு 5 நிமிஷம் நம்ம நாட்டு சர்க்கரையை போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே நம்ம இதை பாருங்க, பபுள்ஸ் வருது பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இது ஓகே ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த பக்கம் போதும். இதை பாருங்க, இப்படி இருக்கணும். இப்படி நம்ம எடுத்து ஊற்றும் போது அப்படியே நல்லா கட்டி அதை பாருங்க ஊற்றுது பாருங்க, நின்று ஊற்றுது. இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு ஏலக்காய் தூளை போட்டுருங்க. ஏலக்காய் தூள் போட்டோடனே நம்ம நெய்யில் வறுத்து வச்சிருக்கோம் இல்லை முந்திரி, அதையும் போட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முந்திரியை போட்டோடனே நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். செம சூப்பரான வந்து நம்ம வந்து சாதத்தை வச்சு நம்ம ஒரு அல்வா ரெடி பண்ணிட்டோம். ஓகேங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, அழகான இது பாருங்க, எவ்வளோ அல்டிமேட்டாக விழுது பாருங்க அல்வா பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முடிஞ்சிச்சு பாருங்கள். செம சூப்பராக இதை பாருங்களா, அப்படியே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அல்வா இருக்குது பார்த்தீங்களா. நம்ம மதியான சாப்பாடை நம்ம வேஸ்ட்டு பண்ணாத, அதை வர குழந்தைங்களுக்கு நம்ம வெளியே வாங்கி கொடுக்காத, நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நாட்டு சர்க்கரையை வச்சு நம்ம எவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக நல்லா பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிட்ற பொருள், நல்ல ஸ்வீட் ஐட்டம்ஸ். இதில் வந்து பெரியவங்களும் சாப்பிடலாம், சுகர் பேஷண்ட் இருக்கவங்களும் சாப்பிடலாம். இது நாட்டு சர்க்கரைனால வந்து சுகர் வந்து எதுவுமே ஏறாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம வெள்ளை சர்க்கரை கிடையாது. வெள்ளை சர்க்கரை போட்டோன்னா அதில் வினிகர் எல்லாமே போடணும். இல்லை நாட்டு சர்க்கரை போட்டிருக்கனால ஒன்றுமே சுகர் ஏறாது. தைரியமாக நீங்கள் செஞ்சு, நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே then, என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks friends. Okay friends, thank you, bye.